வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலக்ஷ்மி விரதம். அந்த வரலட்சுமி விரதத்துக்கு கலசமெல்லாம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். அந்த கலசத்தில் எப்படி நூல் சுற்றுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இந்த ஃபஸ்ட்டு வந்து ஒரு செம்போ அல்லது ஒரு குடமோ பித்தளையில் எடுத்துக்கிறலாம். பித்தளை இல்லாட்டி வெள்ளியில் எடுக்கலாம். சில்வர் பாத்திரங்கள் வந்து எடுக்கக்கூடாது. அந்த குடத்தில் வந்து நம்ம வந்து நூல் சுற்றுறதுக்காக அந்த வெள்ளை கலர் இருக்கிற நூலை வந்து மஞ்சள் கலந்து அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதான் அது வந்து மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக மஞ்சள் கொஞ்சோண்டு கலந்து அந்த நூலை வந்து வெள்ளை நூலை வந்து மஞ்சள் கலர் நூலாக வந்து மாற்றிடணும். ஃபுல்லாக வந்து அந்த நூலை வந்து மஞ்சள் கலர் தண்ணியில் முக்கும்போது நல்லா ஃபுல்லாக மஞ்சள் கலர் ஆயிரும். இப்போ வந்து நான் வந்து அந்த குடத்தில் வந்து எப்படி நூல் சுற்றுறேன்றதை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த குடத்தில் கழுத்தை சுற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு அதை வந்து முடிச்சு போட்டுக்கிறணும். ஏன்னா நூல் வந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக முடிச்சு போட்டுக்கிறணும். ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த நூலை வந்து சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நூல் வந்து நழுவி வராமல் ஸ்ட்ராங் அங்கேயே நம்ம முடிச்சு போட்டதுனால அந்த நூல் வந்து அங்கேயே தான் இருக்கும். நான் எப்படி சுற்றுறேன்றதை மட்டும் பாருங்கள். அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
இப்போ கலசத்தில் நூல் சுற்றியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வெறும் குடமாக வைக்கிறதுக்கு நூல் சுற்றி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அம்மன் முகம் வந்து நம்ம தேங்காயிலேயே எப்படி அம்மன் முகம் ரெடி பண்ணலாம் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கடைகளில் அம்மன் முகம் வந்து வாங்க முடியல, இல்லை எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தேங்காயிலேயே நம்ம வந்து அம்மன் முகம் வந்து ரெடி பண்ணுறதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Okay, bye friends.